ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு ரதீஸ் கிச்சன் நான் உங்கள் ஏமா பேசுகிறேன் இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம் தேங்காய் பால்கோவா எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரெசிபி மூணு பொருள் வச்சு ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த தேங்காய் பால்கோவா செய்கிறதுக்கு பத்து நிமிஷம் போதும் ரொம்ப சுலபமாகவும் டேஸ்டியாகவும் சட்டுன்னு செஞ்சிடலாம் எந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல்லக்கன்னு கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த தேங்காய் பால்கோவை செய்கிறதுக்காக இப்போ ஒரு அடி கனமான பாத்திரம் இல்லைன்னா ஒரு பேன் வச்சுக்கலாம் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இது நல்லா சூடாகி வரணும் நல்லா சூடாகி வந்தோடனே ஸ்டவ் லோ ஃப்ளேமில் மாற்றிடலாம் மாற்றிட்டு இப்போ நான் இதில் டெசிகேட்டட் கோகோனட் தான் கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன் இது வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும் இது உங்களுக்கு கிடைக்கலனா வீட்டில் தேங்காய் இருந்ததுன்னா அந்த தேங்காய் மேலே இருக்கிற அந்த கருப்பெல்லாம் நல்லா சீவிட்டு இது போல் அந்த வெள்ளையாக இருக்கிற தேங்காவை மட்டும் மிக்ஸி ஜார்லேயோ இல்லைன்னா நல்லா சீவிட்டு இது போல் சேர்த்துக்குங்க இந்த டெசிகேட்டட் கோகோனட் நல்லா ட்ரையாக இருக்கும் அதனால ஒரு பத்து செகண்ட் போல தானா இது போல் கலந்து விடுறேன் இதுவே நீங்கள் தேங்காய் சேர்த்து செஞ்சிங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு ஸ்டவ் லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு தேங்காய் கல மாறாத அளவுக்கு நம்ம வறுத்து கொடுக்கணும் இப்போ அந்த தேங்காயோட ஈரப்பதம்லாம் நல்லா போனதுக்கு அப்புறமா இதில் நம்ம அரை கப்பு தேங்காய்க்கு ஒரு கப்பு காசி நல்லா ஆற வச்சு திக்கான பால் தான் சேர்த்துருக்கேன் இப்போ இதில் நல்லா பால் சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துடலாம் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துட்டே இருக்கணும் ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டே கலந்து கொடுத்தா இந்த தேங்காய் எல்லாம் நல்லா இந்த பாலோடு சேர்ந்து நல்லா திக்காகி வர ஆரம்பிக்கும் இந்த நேரம் இதில் நம்ம இதில் அரைக்கப்பு அளவுக்கு தேங்காய் சேர்த்தோம்ல இல்லை அதே அரைக்கப்பு அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம் சக்கரை சேர்த்துட்டோன்னே நமக்கு கொஞ்சம் ஈரப்பதம் வர ஆரம்பிக்கும் அதனால் ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயோ லோ ஃப்ளேம்லேயோ மாற்றி மாற்றி நம்ம இது போல் கலந்து கொடுத்துட்டே இருக்கணும் நம்ம கலந்து கொடுக்காமல் விட்டுட்டோன்னா அடிப்பிடிக்கும் அதுக்கப்புறமா இந்த டேஸ்ட் எல்லாம் மாறிடும் அதனால் இது போல் நல்லா கொதிச்சு வர வரைக்கும் கைவிடாமல் கலந்து கொடுத்துட்டே இருக்கலாம் இது நம்ம தேங்காய் சேர்த்ததுனால ரொம்ப நேரம் நமக்கு டைம் எடுக்காது இது திக்காகி வரத்துக்கு ரொம்ப சுலபமாக இது திக்காகி வந்துடும் இது நல்லா கொதித்து இந்த அளவுக்கு வந்துட்டே இருக்குது பாருங்கள் நமக்கு இந்த பாலும் தேங்காயும் சேர்ந்து நல்ல திக்னஸாக பால்கோவா தேங்காய் பால்கோவா நல்லா சுலபமாக ஆகிடும் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு கொதித்து இந்த பாலெல்லாம் சுண்டி நமக்கு பால்கோவா பதத்தில் வர ஆரம்பிக்குது இப்போ நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஆகிடுச்சி இந்த அளவுக்கு நமக்கு திக்னஸ்ஸாக ரெடி ஆயிருக்கு ஈரப்பதம் நல்லா குறைஞ்சி இந்த பால்கோவா பத்தத்தில் நமக்கு கரெக்டாக வந்துடுச்சு இந்த நேரம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம் அவ்வளோதான் டேஸ்டியான தேங்காய் பால்கோவா நமக்கு ரொம்ப சுலபமாக ரெடி ஆகிடுச்சி ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு எதனா ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிங்க ரொம்ப சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம ரதிஸ்கிச்சனை சப்ஸ்க்ரைப் பண்ணிவிடுங்க தேங்க் யூ